Episode twenty two. அவ என் கையை பிடிச்சி வயிற்றுல வச்சா. அந்த குழந்தையோட அசைவை என்னால் உணர முடிஞ்சிச்சு. எனக்கு கண்ணுல இருந்த தண்ணியை நிப்பாட்டவே முடியல. ரொம்பவே எமோஷ்னலாக இருந்தது. அப்போ தான் டாக்டர் எங்களை கூட்டிகிட்டு ராதாவை செக் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஸ்கேன் பண்ணினதுக்கப்புறமா அந்த குழந்தையோட அசைவு எப்படி இருக்குது அப்படின்னு காமிச்சாங்க. அந்த குழந்தையோட அசைவு எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா குழந்தை ரெண்டு பேரும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு சுகப்பிரசவம் தான் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அவளுக்கு இதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் கொஞ்சம் மெடிசன்ஸ் எல்லாம் எழுதி தரேன், நீங்கள் கரெக்டாக கொடுங்க, நிறைய ஹெல்த்தி ஃபுட் சாப்பிடுங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு நாங்களும் சிரித்தோம். இப்படியே செக்கப் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு பார்க்குக்கு போய் அங்கே உட்காந்து சும்மா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். டேய், நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? இந்த பாப்பா என்னை விட உன்னோட செல்லமாக தான் இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு நான் கேட்டேன். உன் குரலை கேட்டாதான் என்னை மிதி மிதின்னு மிதிக்கிறானே அப்படின்னு சொல்ல, எது மிதிக்கிறானா? மிதிக்கிறான்னு சொல்லு, எனக்கு பெண் குழந்தை தான்ப்பா அப்படின்னு சொன்னேன். ஓ, ஏன் பையன் வந்தால் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஐயையோ எனக்கு பையன் வந்தாலும் நான் பார்ப்பேன்தான், ஆனால் எனக்கு பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு சொன்னேன். இதை கேட்ட ராதா டென்ஷன் ஆகி, ஓ பெண் குழந்தை பிறந்துட்டா நைஸாக என்னை வெளியில் விடலான்னு பிளானா ரெண்டு பேருக்கும் ஒத்தப்ப அப்படின்னு சொல்ல நான் அவளை பார்த்து சிரித்தேன். அப்போது தூரமாக சில குழந்தைங்க அவங்க அம்மாவோட சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு இருந்ததை பார்த்தா பார்த்த உடனே நம்மளும் இந்த மாதிரி சூப்பராக இனி கொஞ்சம் நல்லா விளையாடுவோம்ல அப்படின்னு சொல்லி சிரித்தா. அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு போனோம். அம்மா கிட்ட டாக்டர் சொன்ன எல்லாத்தையுமே நாங்கள் சொன்னோம். அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாளில் அவளுக்கு வளகாப்பு ரெடி பண்ணணும். அன்னைக்கு காலையில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆரம்பிச்சது. பியூட்டிஷியன் எல்லாம் வீட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க. ராதாவை வேறு லெவலுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெளியில் டெக்கரேஷனு, ஸ்டேஜு எல்லாமே ரெடி பண்ணாங்க. கூடவே பூ, பழம், அஞ்சு விதமான சாதம் எல்லாம் வச்சு புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதம் அப்படின்னு இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்தையும் ஒரு இலையில வச்சுட்டாங்க. தட்டில் நிறைய விதவிதமாக பழங்கள், வளையல்கள், ஸ்வீட்டுகள் அப்படின்னு நிறைக்க வை வைக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் ராதாவோட வீட்டிலேருந்து எல்லோரும் வர அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து பன்னீர் தெளித்து கையில் கொஞ்சம் சந்தன குங்குமம்லாம் கொடுத்து உள்ளே விட்டாங்க. தட்டில் பழம், பூ, தேங்காய், வெத்தலை பாக்கு, ஸ்வீட்டு, வளையல், மூணு விதமான பிள்ளையார் எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு இலையில எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூ பழம் அதுக்கு பிள்ளையாரை பிடிச்சி அதுலேயே இட்லி, சாதம், தோசை, அதுக்கு தேவையான சட்னி, பொங்கல் எல்லாமே வச்சாங்க. அது கூடவே வளைகாப்புக்கு தேவையான எல்லாமே ரெடியாக இருந்தது. அதுக்கப்புறமா ராதாவுக்கு கல்யாண சாரியை கட்டி அழகாக தேவதை மாதிரி ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. அவளோட முந்தானையில் வெத்தலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வச்சாங்க. அதுக்கப்புறமா முடிகிற வரைக்கும் இதை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அவளை கூப்பிட்டு வந்தாங்க. அந்த மூணு பிள்ளையார் பாத்திரத்தில் வச்சுருந்தாங்க. அந்த பிள்ளைய பிறந்த பிறகு தான் இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு ஒரு சேரில் வந்து உட்கார வச்சாங்க. அதில் இருக்க ரெண்டு மாலையை மாறி மாறி கழுத்தில் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வந்து மஞ்சள் முகத்தில் தடவி, கையிலெல்லாம் தடவி விட்டு, குங்குமத்தை அவளுக்கு வச்சு விட்டு, அரிசி போட்டு அவளை ஆசீர்வாதம் பண்ணி ஸ்வீட் கொடுத்து வளையலையும் போட்டு விட்டாங்க. என் மூஞ்சிலையும் கொஞ்சம் சந்தனம்லாம் என் ஃப்ரெண்ட்ஸு பூசி விட்டானுங்க. ரொம்ப ஜாலியாகவே அந்த நாள் இருந்தது. அப்போ தான் அங்கே ஒரு பொண்ணு வந்தாங்க. ஹே, எப்படி இருக்க அப்படின்னு அவளை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக கேட்டா. அதுக்கு அவ, என்னடி எங்கள் வீட்டோட அட்ரஸ் இப்போ தான் உனக்கு கிடச்சிச்சா அப்படின்னு ராதா கிண்டலாக கேட்க, அட இல்லடி, நான் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், அதான் வர முடியல. சாரி அம்மா, இவர் தான் உங்கள் ஹஸ்பண்டா? ம், நான் நிறையா பார்த்துருக்கேன் வீடியோஸ் எல்லாம், ப்ரோ உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர் அப்படின்னு என்னை பார்த்து சொன்னான். நான் அவளை பார்த்து சிரித்தேன். அதுக்கப்புறமா அவள் வளகாப்பு பண்ணுறதுக்கு வரும்போது அங்கே இருக்க ஒரு பாட்டி, உன்னை போல் ஒரு கேடு கெட்டவ இந்த ஃபங்க்ஷன் பண்ணவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகி நின்னோம். பிள்ளை பெற்றிருந்தால் தான் வளகாப்பு பண்ணணும், ம் உனக்கு தான் அதுக்கான அறிகுறியே இல்லையே, நல்ல காரியத்தில் வந்து நிற்குது பாரு சாணிய, கேடு கெட்டவ, ஒரு குழந்தைய பெற்றுக்க துப்பு இல்லை வந்து வளகாப்பு பண்ண வந்துட்டா அப்படின்னு அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. இதை கேட்டு அந்த பொண்ணு மனசு உடஞ்சி அழ ஆரம்பித்தா. ராதா ரொம்ப அமைதியானவ தான். ஆனால் முதல் தடவையாக செம கடுப்பாகி, என்ன குழந்தை பெற்றுக்கிட்டாதான் வளகாப்பு பண்ணணுமா? ஏன் இல்லைன்னா வளகாப்பு பண்ணால் எனக்கு குழந்த பிறக்காதா என்ன? நீங்கள் என்ன நினச்சிட்டு பேசிகிட்ருக்கீங்க? ஆ, பெரியவங்க தானே, மற்றவங்க மனசை நோகடிக்கக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? ஒருத்தர்கிட்ட பேசும்போது நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? இங்கே பாருங்க, இது அவ தப்பு என்ன இருக்குது? குழந்தை பெற்றுக்கிறதோ பெற்றுக்காததோ எல்லாம் கடவுள் கொடுக்குற விஷயந்தான். உடனே எல்லாம் குழந்தை அங்கே கிடச்சிடாதுல்ல. சிலருக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறமாவும் குழந்தை பிறக்கும். பிறக்காதவங்க அது அவங்க தப்பு என்ன இருக்குது? குழந்தை இல்லாதது கூட அவங்களுக்கெல்லாம் பெரிய வலியாக இருக்காது. உங்களை போல் நாலு பேர் பேசுகிறது தான் வலியாக இருக்கும். நீங்களும் ஒரு அம்மாவாக தானே இருப்பீங்க. உங்கள் பொண்ணுக்கு இப்படி இருந்து யாராவது இப்படி சொன்னால் நீங்கள் அனுமதிப்பீங்களா? ச்சே, அசிங்கமாக இல்லை? நீங்களும் குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னு யாருக்கு தெரியும்? நீங்கள் கூட குழந்தை பெற்றுக்காம எவ் எங்கே இருந்தாவது எடுத்துகிட்டு வந்து வளர்த்திருக்கலாம்ல. தேவையில்லாமல் பேசாதீங்க. இது என்னோட வளகாப்பு, என் ஃப்ரெண்டு எனக்கு வளகாப்பு பண்ணுவா. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ்வளோ குழந்தை இல்லை, அவ்வளோதானே? நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கல, எனக்கு ட்வின் பிறக்க போகுது. அந்த ரெண்டு குழந்தையில ஒன்று நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறேன், சரியா? இப்போ அவளும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி தான். ஏய், என்ன அழுதுகிட்டு இருக்க? இவங்க சொல்கிறதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கியா? வா வந்து எனக்கு வளகாப்பு பண்ணு அப்படின்னு சொன்னான். இதெல்லாம் கேட்ட எல்லாருமே அதிர்ச்சி ஆனாங்க. முதல்ல அதிர்ச்சி எனக்கு தான். ஏன்னா இவ இப்படியெல்லாம் பேசவே மாட்டா, முதல் தடவை. அதுக்கப்புறமா அவங்க கண்ணை தடிச்சு விட்டுட்டு, இங்கே பாரு, நீ சந்தோஷமாக இருக்கணும், அதை தவிர எனக்கு எதுவும் வேணாம். இப்போ நீயும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி தான், சரியா? இனிமேல் எனக்கு பிறக்க போகிற குழந்தையில ஒன்று உன்னோட குழந்தை. இப்படி கூட நினச்சிக்கோயேன், ஒரு வாடகை தாய் குழந்தை பெற்று கொடுக்குறா, ம் அவ்வளோதான். இதுக்கு போய் இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்ருக்கியே, வா வந்து எனக்கு வளகாப்பு பண்ணு அப்படின்னு சொன்னான். தொடரும்.